Ilaiyaraja அப்படின்னாலே அவருக்கு இசைஞானி, ராகதேவன் என்றெல்லாம் பலவிதமான அடைமொழிகள் உண்டு. தமிழ் சினிமா உலகில் இசையால் அவர் செய்த அபார சாதனைகள் பல பல உண்டு. இன்று வரை இவரது பாடல்களை கேட்டாலே அது மனதுக்கு இதமாக இருக்கும். எவ்வளவு துயரமான நிலை நமக்கு வந்த போதும் இளையராஜாவின் பாடலை கேட்டாலே போதும், அது நமக்கு பல தருணங்களில் மாமருந்தாகவும் அமைஞ்சிருக்கு. பிரதிபலன் கருதாம இசைஞானி இவ்வளவு அற்புதமான இசையை தருகிறார் அப்படின்னே சொல்லலாம். ஏனென்றால் அவருடைய இந்த இசைக்கு எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் தகும் என்பதே அவருடைய தீவிர ரசிகர்களின் கருத்தாக இருந்துட்டு வருது. 80களில் இவர் இசையமைத்த பல பாடல்களை கேட்டால் நம் செவியில் தேன் வந்து பாய்வது போல இருக்குமா. அந்த வகையில் அப்போது அவர் பீக்கில் இருந்த காலகட்டம். அப்படி என்றால் அவர் தான் அதிகமான சம்பளம் வாங்க வேண்டும். ஆனால் ஒரு படத்துக்கு சம்பளமே வாங்காமல் இசையமைச்சிருக்காரு. அது என்ன படம், என்ன காரணத்துக்காக அப்படி செய்தார்னு பார்ப்போமா? 1981இல் இவர் இசையமைத்த பன்னீர் புஷ்பங்கள் படம் பெரிய வெற்றியை பெற்றுச்சு. இந்த படத்தில் சுரேஷ், சாந்தி, பிரதாப் போத்தன், வெண்ணிற ஆடை மூர்த்தி, அர்ச்சனா உள்பட பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு தான் இளையராஜா சம்பளமே வாங்காமல் இசையமைச்சிருக்காரு. ஏன்னா இந்த படத்தின் இயக்குனர்கள் சந்தான பாரதி, பி வாசு இவர்கள் தான் இளையராஜாவுக்கு ஸ்ரீதர் இயக்கிய இளமை ஊஞ்சலாடுகிறது படத்துக்கு இசையமைக்க வாய்ப்பு வாங்கி கொடுத்தார்களாம். அதனால தான் இந்த படத்துக்கு இளையராஜா சம்பளமே வாங்கலையாம். இந்த படத்தின் கோடைகால காற்றே, ஆனந்த ராகம், பூந்தளிர் ஆட, வெங்காய சாம்பாரும் ஆகிய இனிய பாடல்கள் உள்ளன. வயதாகும் இளையராஜா தற்போது கூட கொஞ்சம் கூட சோர்வில்லாமல் தனது இசைப்பணியை தொடர்கிறார் என்றால் அது ஆச்சரியம்தான். விடுதலை 2 படத்திற்கு இசையமைச்சிருக்காரு. அதை தவிர தமிழகத்தின் பல ஊர்களில் மேடை கச்சேரியும் செய்துட்டு வராரு. வரும் ஜனவரி 17ஆம் தேதி நெல்லையில் அவரது மாபெரும் இன்னிசை கச்சேரி நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன் சென்னை, மதுரை, தஞ்சாவூரில் கச்சேரியை நடத்திட்டு வராரு அப்படின்றதும் ரொம்பவே குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம்.